வணக்கம் ஜிடிவி. தமிழக பாஜக மாநில தலைவர் திரு அண்ணாமலை அவர்களின் என் மண் என் மக்கள் யாத்திரையானது திருப்பத்தூர் தொகுதியில் நடைபெற்றது. அப்போது அலை கடலென கூடியிருந்த மக்களிடையே திரு அண்ணாமலை அவர்கள் எழுச்சி உரையாற்றினார். அப்போது பேசியவர், ஜவ்வாது மலை, ஏலகிரி மலை என இரண்டு பெரிய மலைகளால் சூழப்பட்ட வளமிகுந்த பகுதியான திருப்பத்தூரில் பொதுமக்கள் பேராதரவுடன் வெகு சிறப்பாக நடந்தேறியது. சந்தன மாநகரம் என அழைக்கப்படும் வாசமிகு நகரம் திருப்பத்தூர் மாவட்டம் சோழனூர் அருகே கல்யாண முருகன் கோவில் அருகே கற்கால மக்கள் தீட்டிய 3500 ஆண்டுகளுக்கு முந்தைய அழகிய வெண்மை நிதிப்பாறை ஓவியங்கள் கண்டறியப்பட்டுள்ளன. தமிழகத்தில் வரலாற்று சிறப்புமிக்க தொகுதிகளில் ஒன்று இந்த திருப்பத்தூர். 800 ஆண்டுகள் பழமை வாய்ந்த அங்கநாதேஸ்வரர் குடிகொண்டிருக்கும் பகுதி இந்த திருப்பத்தூர் தொகுதி. திருப்பத்தூர் மாவட்டம் விஷமங்கலத்தில் உள்ள பழங்குடியின மாணவர்களுக்கான ஏகலைவா மாதிரி பள்ளிகள் திட்டம் 2016ஆம் ஆண்டு நமது ஆட்சியில் தொடங்கப்பட்டது. நாடு முழுவதும் 694 பள்ளிகள் உள்ளன. அவற்றில் 1,15,169 பழங்குடியினர் சமுதாய மாணவர்கள் படிக்கின்றனர். தமிழகத்தில் 8 பள்ளிகள் உள்ளன. இந்த ஆண்டு 8.67 கோடி ரூபாய் நமது மத்திய அரசு இந்த பள்ளிகளுக்கு வழங்கியுள்ளது. தமிழகத்தில் 2488 பழங்குடியின மாணவர்கள் படிக்கின்றனர். கடினமான நுழைவுத் தேர்வுகளில் ஒன்றான IIT JEE நுழைவுத் தேர்வில் தமிழகத்தில் உள்ள ஏகலைவா பள்ளி மாணவர்கள் 15 பேர் தேர்ச்சி பெற்றுள்ளனர் என்பது இப்பள்ளிகளின் கல்வித் தரத்திற்கு எடுத்துக்காட்டு. ஆனால் திமுகவினர் நடத்தும் தனியார் பள்ளிகளுக்காக மத்திய அரசு பள்ளிகள் தமிழகம் வருவதை தடுக்கின்றனர். இன்றைய தினம் பட்ஜெட் தாக்கல் செய்வதற்கான பாராளுமன்ற கூட்டத்தொடர் இன்று தொடங்கியது. நமது மாண்புமிகு குடியரசுத் தலைவருக்கு பாராளுமன்றத்தில் வரவேற்பு வழங்கப்பட்டது. சோழர்களின் பெருமையான செங்கோல் தலைமை தாங்க அனைவரும் அதனை பின்தொடர்ந்து வந்தது தமிழர்கள் அனைவருக்கும் மகிழ்ச்சி அளிப்பதாகும். ஒரு பழங்குடியின பெண் என்று நமது நாட்டின் ஜனாதிபதி என்பது நம் அனைவருக்கும் பெருமை தருவதாகும் என்றும் அவர் பேசினார். கடந்த 2014ஆம் ஆண்டு நமது பாரத பிரதமர் திரு நரேந்திர மோடி அவர்கள் பிரதமர் பொறுப்பேற்ற போது அதற்கு முன்பாக இருந்த காங்கிரஸ் ஆட்சியில் எல்லா துறைகளிலும் சுமார் 12 லட்சம் கோடி ரூபாய் ஊழலால் இந்தியா ஊழல் நாடு என்ற பெயர் பெற்றிருந்தது. திமுக உள்ளிட்ட ஒவ்வொரு ஊழல் கட்சிகளும் நாட்டை கூறு போட்டு ஊழல் செய்து கொண்டிருந்தனர். கடந்த 10 ஆண்டுகளாக நமது பிரதமர் மோடி அவர்கள் தலைமையில் நேர்மையான, ஊழலற்ற, ஏழை மக்களின் நலனை மையமாக கொண்ட வளர்ச்சி பாதையில் ஆட்சி நடந்து கொண்டிருக்கிறது. உலக நாடுகளில் வேகமாக வளரும் நாடாக தொடர்ந்து 7% வளர்ச்சியடையும் நாடாக நமது நாடு முன்னேறி உள்ளது. உலக பொருளாதாரத்தில் 11வது இடத்திலிருந்து 5வது இடத்திற்கு முன்னேறி இருக்கிறோம். 2028ஆம் ஆண்டில் 3வது பெரிய நாடாக உயர்வோம் என்பது உறுதி. அடுத்த 25 ஆண்டுகளில் உலகின் முதல் பொருளாதார நாடாக உயர வேண்டும் என்ற குறிக்கோளுடன் நமது பிரதமர் ஆட்சி செய்து கொண்டிருக்கிறார்.
இந்தியாவின் ஒவ்வொரு மாநில மக்களும் பாஜகவின் நேர்மையான அரசியல் மீது நம்பிக்கை கொண்டு மீண்டும் மீண்டும் பாஜகவையே தேர்ந்தெடுக்கின்றார்கள். இந்திய மக்கள் நமது பாரத பிரதமர் திரு நரேந்திர மோடி அவர்களின் தலைமையிலான மத்திய அரசுக்கு 2 முறை பாராளுமன்றத்தில் பெரும்பான்மையை கொடுத்தார்கள். காங்கிரசால் உருவாக்கப்பட்டு கடந்த 70 ஆண்டு காலமாக நமது நாட்டின் வளர்ச்சியை தடுத்த பிரச்சினைகள் ஒவ்வொன்றிற்கும் கடந்த 10 ஆண்டுகளில் நமது பிரதமர் அவர்கள் தீர்வு கண்டுள்ளார்கள். காஷ்மீர் மாநிலத்துக்கு என தனி அந்தஸ்து என காங்கிரஸ் செய்த தவறால் 70 ஆண்டு காலமாக காஷ்மீர் மக்களுக்கு முழு உரிமைகள் கிடைக்காமல் இருந்தது. இடஒதுக்கீடு கிடைக்காமல், பெண்களுக்கான சொத்து உரிமை இல்லாமல் காஷ்மீர் மக்களே அவதிப்பட்டு வந்தனர். 370 சட்ட திருத்தத்தை நீக்கி காஷ்மீரில் ஒவ்வொரு இந்தியருக்கும் உரிமை இருப்பதை உறுதி செய்துள்ளார் நமது பிரதமர். கடந்த 2022ஆம் ஆண்டு மட்டும் 1,88,00,000 சுற்றுலா பயணிகள் காஷ்மீருக்கு சென்றிருக்கின்றனர். இதன் மூலமாக காஷ்மீர் மக்களுக்கான வாழ்வாதாரம் பெருகியிருக்கிறது. காஷ்மீர் அமைதியான மாநிலமாக மாறியிருக்கிறது என்றும் அவர் பேசினார். சுமார் 500 ஆண்டுகளாக கோவில் இல்லாமல் மரத்தடியில் வைத்து வழிபட்டு வந்த குழந்தை ராமருக்கு யாருடைய மனதையும் புண்படுத்தாமல் சட்டத்தின் மூலமாகவே தீர்வு கண்டு கோவிலும் கட்டி முடித்திருக்கின்றார் நமது பிரதமர். அடுத்த ஆண்டு மட்டும் சுமார் 25,000 கோடி வருமானம் உத்தரப்பிரதேச மாநிலத்திற்கு ராமர் கோவில் மூலம் கிடைக்கும் என எதிர்பார்க்கப்படுகிறது. மத வேறுபாடு இன்றி அங்குள்ள அனைத்து மக்களும் இதனால் பலன் அடைவார்கள். நமது வெளியுறவுத்துறை இன்று உலக அரங்கில் தலை நிமிர்ந்திருக்கிறது. உலகின் அத்தனை நாடுகளும் இந்தியாவின் கருத்தை கேட்காமல் எந்த சர்வதேச முடிவுகளையும் எடுப்பதில்லை. உலகின் அத்தனை நாடுகளின் தலைவர்களும் நமது பிரதமர் மீது மிக பெரும் மரியாதை வைத்திருக்கின்றனர். அதுபோல கடந்த 2004 2014 காங்கிரஸ் ஆட்சியில் தினம் தினம் குண்டு வெடிப்புகளும் தீவிரவாத தாக்குதல்களுமாக நாடே பாதுகாப்பின்றி இருந்தது. பாஜக ஆட்சிக்கு வந்த பிறகு உள்நாட்டு பாதுகாப்பில் கவனம் செலுத்தி நாட்டிற்கு எதிராக மக்களுக்கு ஆபத்தான ஒவ்வொரு இயக்கங்களையும் களையெடுத்திருக்கிறோம். தீவிரவாதிகளை ஒடுக்கி இருக்கின்றோம். இன்று இந்தியா அமைதி பூங்காவாக திகழ்கிறது. நமது நாடு முன்னேற்ற பாதையில் செல்ல வேண்டும் என்றால் குடும்ப ஆட்சி, ஊழல் அறவே இருக்கக்கூடாது என்பதில் நமது பிரதமர் அவர்கள் உறுதியுடன் இருக்கின்றார். 10 ஆண்டுகளில் ஊழலற்ற ஆட்சி வழங்க முடியும் என்பதை நமது பிரதமர் அவர்கள் நிரூபித்திருக்கின்றார் என்றும் அவர் பேசினார். ஆனால் தமிழகத்தில் குடும்ப ஆட்சியும் ஊழலும் மட்டும்தான் நடைபெறுகிறது. ஒவ்வொரு மாவட்டத்திலும் திமுக குடும்ப ஆட்சியை நடத்துகிறது. இளைஞர்களுக்கோ தொண்டர்களுக்கோ எந்த வாய்ப்பும் கிடைப்பதில்லை. அரசு ஊழியர்கள் 48 மணி நேரம் சிறையில் இருந்தால் அவர்கள் பணியிலிருந்து விலக்கப்பட வேண்டும் என்பது சட்டம். ஆனால் 8 மாதங்களாக 230 நாட்களாக சிறையில் இருக்கும் செந்தில் பாலாஜி இன்னும் இலாக்கா இல்லாத அமைச்சராக தொடர்கின்றார். அமைச்சர் பொன்முடியும் நீதிமன்றத்தால் தண்டிக்கப்பட்டு பதவி இழந்திருக்கிறார். இன்னும் 10 திமுக அமைச்சர்கள் பல்வேறு வழக்குகளுடன் இருக்கின்றனர். விரைவில் திமுக அமைச்சரவையில் இலாக்கா இல்லாத அமைச்சர்கள்தான் அதிகம் இருப்பார்கள். வடமாநில மக்களை திமுக தலைவர்கள் தரக்குறைவாக விமர்சித்தார்கள். இன்று உத்தரப்பிரதேச மாநிலம் பொருளாதாரத்தில் தமிழகத்தை பின்தள்ளி 2வது இடத்தில் இருக்கிறது. தமிழகம் திமுக ஆட்சியில் பின்தங்கி சென்றிருக்கிறது.
ஆகவே வரும் பாராளுமன்ற தேர்தல் ஏழை எளிய மக்கள், இளைஞர்கள், பெண்கள், விவசாயிகள் முன்னேற்றத்திற்காக பல்வேறு நலத்திட்டங்களை செயல்படுத்தி வரும் நமது பிரதமர் மோடி அவர்களுக்கும் ஊழல் கட்சிகளுக்கும் இடையேயான தேர்தல். நமது பிரதமர் மூன்றாவது முறையாக பிரதமர் பொறுப்பேற்க இம்முறை தமிழகமும் துணை நிற்கும் என்பதில் சந்தேகம் இல்லை என்று மக்களிடையே அவர்.